கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால House of Salvation Sound சார்பாக உங்களை எல்லாரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். வார்த்தையை இந்த நாளில் தியானிக்க போகிற தேவனுடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பதாக தலைகளை தாழ்த்தி ஒரு விசையாய் ஜெபிக்க முடிய கேட்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, அப்பா, இந்த வார்த்தையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. கர்த்தர் நீர் தந்த வார்த்தை ஆண்டவர் அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு இது பிரயோஜனமுள்ளா இருக்கத்தக்கதாக கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து நடத்துங்க. அடியனை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் சமூகம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். இந்த நாளில தேவ வார்த்தை சிந்தைக்காக சங்கீதம் 34ஆம் அதிகாரத்துல 8ஆம் வசனம் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். இந்த நாளில நாம் அநேகருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்ப்பது அதிக கடினமாக இருக்கிறது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறதுனால தேவன் எவ்வளவாய் நல்லவராக இருக்கிறார் என்பதை நாம் ருசிப்பதற்கு நம்முடைய காலங்கள் இந்த நாளில் சூழ்நிலைகள் வித்தியாசமாக போய் கொண்டிருக்கிறது. இந்த நாள் அதனால கர்த்தர் நாள் நம்மோடு இடைப்பட விரும்புகிற காரியம், தேவன் எவ்வளவாய் நல்லவராக இருக்கிறார் என்பதை நாம் அதிக அதிகமாக ருசித்து பார்க்கும்படி இந்த நாளில் தேவன் நம்மத்திலே விரும்புகிறார். ஏன் நம்ம இதை நம்ம கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஒரு காரியம் இருக்குமானால் ஒரு கேள்வி நமக்குள்ள இருக்கலாம். ஏன் நம்ம கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கணும்? உதாரணமாக அதுக்கு சொல்ல போகணும் பார்த்தீங்கன்னா என்ன விஷயம்னா, சமாரியா பட்டணத்துல தேவன் இயேசுவானவர், கர்த்தராக இயேசு கிறிஸ்துவானவர் போகும் பொழுது இந்த சமாரியா பட்டணத்துல ஒரு ஸ்திரீயை பார்த்து அவரோடு பேசுகிற ஒரு சம்பவத்தை நம்ம வேதத்தை நம்மளால பார்க்க முடியும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவனுக்கு கர்த்தராக இயேசு கிறிஸ்துவுக்கு தாகம் எடுத்து அவர் தண்ணீரை கேட்கும்படியாக சமாரியா அந்த ஸ்திரீ இடத்துல போய் கேட்கும் பொழுது அவள் பார்த்து தேவனிடத்துல சொல்லுகிற காரியம், ஓ, நீ யூதனா இருக்கிறீர், நாங்கள் எப்படி உங்களுக்கு தண்ணீரை தர முடியும்னு சொல்லிட்டு. அப்போ இயேசுவானவர் அவளை பார்த்து சொல்லுகிற காரியம், நீ நான் யாரை இன்னார் என்று உன்னிடத்தில் தாகத்துக்கு தண்ணீர் தா என்று யார் கேட்கிறான்னு சொல்லி நீ அறிந்திருந்தாயானால் நீ அவரிடத்துல ஜீவ தண்ணீரை கேட்பாய் என்று சொல்லி அவரோட கூட அந்த மகளோட கூட தேவன் பேசுகிற காரியத்தை நம்மளால பார்க்க முடியும். நாம் தேவன் இன்னார் என்று அறிய வேண்டும். அதுதான் தேவன் வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் ருசித்து பார்க்க வேண்டும். நாம் ருசிக்க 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 இன்னார் என்று தேவனை நாம் அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற எல்லா சூழ்நிலையிலும் நம்மளால் என்ன பண்ண முடியும்னா முன்னிட்டு போக முடியும். இதனால் அநேகருடைய வாழ்க்கையில முன்னுடைய தேவனுடைய சமூகத்துல முன்னிட்டு போக முடியாதபடிக்கு பின்னிட்டு நிற்கிற காரியத்துக்கு ஒரு தடையா நிற்கிற காரியம் என்னன்னா, காரணம் என்னன்னா, கர்த்தரை நாம் இன்னும் ருசித்து பார்க்காது இருக்கிறது தான். இந்த நாள்ல உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறது, தேவன் நல்லவர் என்பதை, கர்த்தர் நல்லவர் என்பதை இன்னும் அதிகமாய் இன்னும் அதிகமாக நாம் ருசித்து பார்ப்போமாக.
இன்னொரு சம்பவத்தை நம்ம எடுத்து பார்ப்போமானா, ஆபிரகாமுடைய மனைவியா இருந்த ஆகாரை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது வேதத்துல சொல்லியிருக்கு நன்றாக, ஆபிரகாமினால கைவிடப்பட்டு சாரானால ஒதுக்கப்பட்டு வனாந்தரத்துல போகும் பொழுது ஆகாருடைய சூழ்நிலை நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆகாருக்கு தண்ணீர் கிடைக்கல, தன்னுடைய குழந்தைக்கு கொடுப்பதற்கு தண்ணீர் இல்லை. அந்த நாளில் அந்த நேரத்தில் அவ அங்கலாய்க்கும் பொழுது தெய்வ தூதன் அவளை பார்த்து பேசி தண்ணீரை அவளுக்கு ஆயத்தமாக்கி கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல ஆண்டவர் பார்த்து அவர் சொல்லுகிற வார்த்தை, தேவன் என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி அவருக்கு தேவனுக்கு அவர் பேர் கொடுக்கிற காரியத்தை நம்மளால பார்க்க முடியும். அவருக்கு ஆண்டவருக்கு அவர் என்ன பண்றா, ஒரு பேரை கொடுக்கிறா, என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி. சரிங்களா? அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் அது. இந்த நாளில் அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையும் சரி, நாம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோமானா, தேவனை இன்னார் என்று அறிந்து கொள்வோமானா, தேவனுடைய நல்லவர் என்பதை இன்னும் அதிகமாய் இன்னும் அதிகமாய் நாம் ருசித்து பார்ப்போமானா, நம்முடைய வாழ்க்கை இன்னும் அதிகமாய் ஆசீர்வதிக்கப்படும். நீங்க இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்து கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் தேவனை அறிந்தவர்களானாலும் சரி அறியாதவர்களானாலும் சரி, உங்களுக்கு பார்த்து நான் சொல்ல முடியும், நீங்க பிறந்து வளர்ந்து இத்தனை வருடங்கள் ஆகி நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற நாட்களில் இயேசு கிறிஸ்து என்கிறதான வார்த்தையை நீங்க கேட்டது உண்டதா இருக்கும். இயேசு கிறிஸ்து நல்லவர் நல்லவர் என்பதை நீங்க கேட்டது உண்டதா இருக்கும். ஆனாலும் நீங்களும் நானும் அந்த இயேசுவானவர் எப்படிப்பட்டவர் என்பதை ருசித்து பார்க்காத வரைக்கும் அதனுடைய சாராம்சம் நமக்கு தெரியாம போகும். உதாரணமா சொல்ல போனா, உங்களுக்கு பிரியமான உணவு ஒன்று இருக்கு வச்சுக்கோங்களேன். அந்த உணவு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரத்யேகமான ஒரு ஹோட்டலில் பிரத்யேக விதமாக சமைச்சு அதை சூப்பராக நல்ல விதமாக தராங்கன்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. நிறைய அநேகர் இடத்துல இருந்து நீங்கள் அந்த வார்த்தையை கேட்குறீங்க, இந்த ஹோட்டலில் இந்த உணவு நன்றாக இருக்கிறது, நன்றாக இருக்கிறது. அந்த உணவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாகவும் இருக்குன்னு வச்சுப்போமே. ஆனால் அந்த உணவு எவ்வளவு சுவையாக இருக்கிறது, எவ்வளவு நன்றாக இருக்கிறது, அங்கே எந்த அளவுக்கு செய்கிறாங்க என்பதை எப்போ உங்களுக்கு தெரிய வரும்? நீங்கள் போய் அந்த ஹோட்டலில் போயிட்டு அந்த ஃபுட்டை ஆர்டர் பண்ணி நீங்கள் சாப்பிடும் பொழுது தான், அதை நீங்கள் உட்கொள்ளும் பொழுது தான் அதில் என்ன பிரத்யேகமாக செய்யப்பட்டிருக்கிறது, அதில் என்ன டேஸ்ட் இருக்கிறது என்பதை உங்களால் ருசித்து பார்க்க முடியும். அதுதான் இந்த நாளில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம். இது நான் ஒரு உதாரணமாக தான் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பார்க்காத வரைக்கும் அந்த காரியத்தில் ஒரு பிரயோஜனமும் இருக்காது. இந்த நாளில் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற காரியம், கர்த்தர் நல்லவர் என்பதை இன்னும் அதிகமாக ருசித்து பாருங்க. அவர் மிகவும் நல்லவருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நாளில் எந்த சூழ்நிலைக்குள்ள நீங்கள் போய் கொண்டிருந்தாலும் சரி, ஒரு வேளை தேவனை விட்டு பின்மாற்றத்துக்குள்ள நீங்கள் போய் கொண்டிருக்கிற ஆட்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த நாளில் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல வாசிக்கிறோமே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன்னு சொல்லிட்டு கர்த்தர் இந்த நாளில் ஒருத்தரையும் ஒதுக்கி தள்ளுகிறவர் அல்லங்க. ஒருவரையும் அவர் வேண்டாம் என்று ஒதுக்குறவர் கிடையாது. நீங்கள் தேவனை அறிந்தவரானாலும் சரி, அறியாதவர்களானாலும் சரி, இந்த நாளில் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நீங்க என்னிடத்துல வாருங்க, என்னிடத்துல வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களை என்னை பார்த்து சொல்கிறார். இந்த நாளில் தேவனுடைய சமூகத்துல அவரை கிட்டி சேருவோமாக. கர்த்தர் நல்லவர் என்பதை இன்னும் அதிகமாய் ருசித்து பார்ப்போமாக. நீங்களும் நானும் ருசித்து பார்ப்போமானா தேவனுக்காக நாம் இன்னும் அதிகமான காரியங்களை செய்ய முடியும். தேவனுடைய அன்பில் நம்ம இன்னும் அதிகமாக வளர முடியும். இந்த நாளில் தேவனுடைய அன்பில் வளரக்கூடாதபடி இருக்கிறதான தடைகளை முக்கியமான காரியம், நமக்கு வருகிற சோர்வுக்கு முக்கியமான காரியம் தேவன் இன்னும் அதிகமாக நாம் ருசித்து பார்க்காததான். இந்த நாளில் உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற காரியம், ருசித்து பாருங்க. தேவன் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. உங்களுடைய சூழ்நிலை குறித்து யோசிக்காதீங்க. உங்களுடைய சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அவர் நல்லவர் என்பதை நீங்க ருசித்து பார்ப்பீங்களானா ஒரு நாளும் சோர்வுக்குள்ள நீங்க போக மாட்டீங்க. எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் சரி, பாடுகள் வந்தாலும் சரி, என் தெய்வமே நல்லவர், அவர் என் மட்டும் என்னை நடத்தியிருக்கிறார், இனியும் அவர் என்னை நடத்துவார், இன்னும் என்னை அவரை போஷிப்பார், இன்னும் அவர் அவரை பாதுகாப்பார்னு சொல்லி உங்களால சொல்ல முடியும். அந்த அறிக்கை உங்களால் எப்போ அறிக்கையிட முடியும்னா நீங்க ருசித்து பார்க்கும் பொழுதுதான். நீங்க ருசித்து பார்க்கும் பொழுதுதான். நீங்க ருசிக்காத வரைக்கும் எத்தனை பேர் எவ்வளவு பெரிய பிரசங்கத்தை நீங்க கேட்டாலும் சரி, எவ்வளவு பெரிய வார்த்தையை நீங்க தியானித்தாலும் சரி, எவ்வளவு பெரிய காரியங்களை நீங்க யூடியூப்லேயும் மற்ற எல்லா காரியத்திலையும் நீங்க பார்த்தாலும் சரி, நீங்க பர்சனலா கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்காத வரைக்கும் எல்லாம் ஒரு செய்தியாக தான் இருக்கும். செய்தியை கேட்கறது நல்லதுதான். ஆனா செய்தியை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பிரயோஜனப்படுத்தாத வரைக்கும் அது ஒரு செய்தியாக தான் இருக்கும். அந்த வார்த்தையை நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஆரம்பிங்க. இந்த நாள்ல இந்த வார்த்தை உங்களை இயேசு நாமத்தினால என்கரேஜ் பண்ணும்படியாக இந்த நாள்ல சொல்லுகிற ஒரே காரியம், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. அதனால நம்முடைய மத்தியில ஆண்டவர் அதிக அதிகமாக எதிர்பார்க்கிறார். நீங்களும் நானும் நல்லவர் என்பதை நம்முடைய வாழ்க்கையில அவர் எவ்வளவா நல்லவராக இருக்கிறார் என்பதை நீங்களும் நானும் ருசித்து பார்ப்போமானா எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில இருக்க ஒவ்வொரு வார்த்தையும், நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் நாம் அவரை துதிக்கும்படியாக நம்முடைய வாயில துதிகள் எழும்பும். இந்த நாள் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் சில நிலைகளில் தேவனை பிரியப்படுத்தாதபடிக்கு தேவனுடைய இருதயத்தை கலங்க பண்ணும்படியாக நெகட்டிவான வாய்ஸ், நெகட்டிவான வார்த்தைகள் வருவதற்கு காரணம் என்ன? சூழ்நிலையை பார்த்து நம்ம சோர்ந்து போகிறது தாங்க. நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் பார்க்கும் பொழுது, ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம், ஏன் எனக்கு இவ்வளவு பாடுகள், ஏன் எனக்கு இவ்வளவு உபத்திரவங்கள், ஏன் ஏன் ஏன்னு சொல்லி இந்த நாளில் ஆண்டவரை பார்த்து நம்ம குறை சொல்லி கொண்டிருக்கிறோம். அந்த வார்த்தை, அந்த காரியங்கள் வேண்டாங்க. ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்க கானான் தேசத்துக்குள்ள நடத்தப்படுவதற்கு முன்பதாக அவங்களுக்கு என்னதான் ஆண்டவர் நன்மைகளை செய்து நடத்தினாலும் அநேக சூழ்நிலையில அவங்க சொல்லுகிற ஒரு வார்த்தை, நாங்கள் எகிப்தில இருந்தால் நன்றாக இருந்திருக்குமே, எங்களுடைய வாழ்க்கை முன்னதாக இருந்த மாதிரி இருந்தால் நல்லா இருந்திருக்குமே, ஏன் எனக்கு இவ்வளவு பிரச்சனை இப்போ எனக்கு வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுகிற காரியத்தை பார்க்க முடியும். அதனால தேவனுடைய இருதயம் வேதனைப்படுவது நம்மளால பார்க்க முடியும்.
இந்த நாளில் கர்த்தரை துதிக்கிற துதி உங்களுடைய வாயிலிருந்து இன்னும் அதிகமாக எழும்பட்டுங்க, இன்னும் அதிகமாக எழும்பட்டும். தேவனை நல்லவர் என்பதை ருசித்து பார்த்து ருசித்து பார்ப்பீங்களானா உங்கள் வாயிலிருந்து யாரும் சொல்ல வேணாம் நீங்கள் துதிக்கணும்னு சொல்லிட்டு உங்கள் வாயிலிருந்து துதி எழும்பிக் கொண்டே இருக்கும். துதி எழும்ப எழும்ப என்ன ஆகும் தெரியுங்கள்ல? துதிக்க துதிக்க எரிகோ மதில் இடிந்து விழுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்க தடைகள் மாறும். உங்கள் வாழ்க்கையில் இருக்க எல்லா சூழ்நிலைகளும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கர்த்தருடைய திட்டம் உங்களோட வாழ்க்கை நிறைவேறும் பொழுது அது மகிமையாக இருக்கும். சரிங்களா? நன்றாக தேவனை ஆராதிக்கிறதுல சோர்ந்து போகாதீங்க. தேவனை கிட்டி செய்கிறதுல சோர்ந்து போகாதீங்க. இன்னும் அதிகமாக கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பீங்களான்னா கர்த்தர் இன்னும் அதிகமாக உங்களை ஆசீர்வதிக்க ஆயத்தமாக இருக்கிறார். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்ய அவர் வாஞ்சையா இருக்கிறார். விட்டு கொடுக்க நீங்க வாஞ்சையா இருக்கீங்களா? இந்த நாளை ஒப்பு கொடுப்பீங்களான்னா கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய வாழ்க்கையில செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் உங்களால பார்க்க முடியும். சோர்ந்து போகாதீங்க. தெய்வம் நல்லவருங்க, அதுல எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. உங்களுக்கு தெரியும், நிச்சயமாக சொல்ல முடியும். என்னால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிச்சயமா பார்த்துருப்பீங்க அநேக நன்மைகளை. ஆனா இந்த நாள்ல நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து போய் கொண்டிருக்கிறீங்களா? இந்த நாள்ல உங்களை உற்சாகப்படுத்த முடியாது சொல்கிறேன். இன்னும் அதிகமாக தேவனுடைய சமூகத்துல காத்துருங்க. இன்னும் அதிகமாக முன்னோட்டு செல்லுங்க. தேவன் உங்களை இன்னும் அதிகமாக ஆசீர்வதிப்பார். ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க. தேவனை விட்டு விலக வேண்டும் என்று சொல்லி ஒரு நாளும் யோசிக்காதீங்க. கர்த்தர் செய்கிறது என்னது என்று யோசிக்கிறபடி குழம்பி போய் நிற்காதீங்க. நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் வைத்திருக்கிற நினைவுகள் எல்லாமே நன்மைக்கு ஏதுவானவைகள் தான். அது ஒரு நாளும் தீமைக்கு ஏதுவானவைகள் அல்ல. சரிங்களா? இந்த நாள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க யாராக இருந்தாலும் சரி, நீங்க எங்க இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இந்த நாளில் உங்களை இந்த தெய்வ வார்த்தையின் மூலமாக ஆவியானவர் உங்களோடு இடைப்படுகிற காரியம் கர்த்தர் நல்லவர் என்பதை இன்னும் அதிகமாக ருசித்து பாருங்க. அடுத்து அந்த வார்த்தையினுடைய ரெண்டாவது பகுதியில் பார்த்தீங்கன்னா, அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். மனுஷன் மேல உங்க நம்பிக்கையை வைக்காதீங்க, அவர் மேல நம்பிக்கையை வைங்க. அவர் மேல நம்பிக்கை வைங்க. அவரை நம்பி நீங்க ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய பாருங்க. அவர் மேல இருக்க விசுவாசத்துல நீங்க குறைஞ்சு போகாதீங்க. அவரை நம்பி ஒவ்வொரு காரியத்துல நீங்களும் நானும் செய்வோமானா அவர் நமக்காய் இறங்கி காரியங்களை செய்வார். அவர் நமக்காய் யாவையும் செய்து முடிக்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நமக்காய் இவ்வளவு நாட்கள் இத்தனை காலங்கள் நீங்கள் பிறந்தது முதற்கொண்டு இதுவரைக்கும் உங்களை நடத்தியிருக்கிறார் அல்லவா? இதுவும் இனியும் நடத்துவார் அவர், இன்னும் நடத்துவார் அவர். அவர் மேல வைத்திருக்கிற நம்பிக்கையில ஒரு நாளும் குறைஞ்சு போயிடாதீங்க. அவர் நீங்களும் நான் நம்பி இருக்கிறது யார் என்று நீங்க நினைக்கிறீங்க? வானத்தையும் பூமியும் படைச்ச கர்த்தரை நீங்களும் நான் நம்பி இருக்கிறபடினால அவர் நிச்சயமாய் உங்களை போஷித்து நடத்துவாருங்க. அவர் உங்களை திட்டமாய் உங்களை அவருடைய சித்தத்திற்கு என்று அவருடைய வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கையில் அவர் வைத்திருக்கிற காரியங்கள் நிறைவேறும்படியாக நிச்சயமாய் அவர் நிறைவேற்றி நடத்துவார். இத்தனை வருடங்கள் 2024ஆம் வருடத்தை நன்மையினால முடிசுட்டின அதே தெய்வம் இது ஒரு 2025ஆம் வருடம் உங்களுக்கு முன்பதாக இருக்கிறபடினால இந்த நாளை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. இந்த நாள் இந்த வருடம் எப்படி நடக்குமோ என்று சொல்லி இந்த முதல் மாதத்திலே நீங்க யோசித்து கொண்டிருப்பீங்களானா உங்களை பார்த்து நான் சொல்ல முடியும், என்னால் உறுதியாக சொல்ல முடியும், கர்த்தர் நல்லவர் என்பதை இன்னும் அதிகமாக ருசித்து பார்க்க ஆயத்தமாக நீங்கள் இருப்பீங்களானா இந்த 2025ஆம் வருடத்தை நன்மையினாலும் கிருபையினாலும் நிறைத்து நடத்துவதற்கு அவரால் முடியுங்க. நீங்கள் விட்டு கொடுக்க ரெடினா, நீங்கள் அவரை நம்ப ரெடினா, அவர் நல்லவர் என்பதை இன்னும் அதிகமாக ருசித்து பார்க்கறதுக்கு நீங்கள் ஆயத்தமாக இருப்பீங்களானா கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து இந்த 2025ஆம் வருடத்துல ஆச்சரியமாய் நடத்துவார். அதுல எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. சோர்ந்து போகாதீங்க, தயவு செய்து சோர்ந்து போகாதீங்க. நீங்க சோர்ந்து போகிறது யாருக்கு அது சந்தோஷம்னா, சத்துருவானவனுக்கு அது சந்தோஷமா முடியும். உங்களை விழத்தள்ளணும்னு சொல்லி யோசித்து கொண்டிருக்கிறான் அல்லவா, அவனுக்கு அது சந்தோஷமா மாறும். அவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்க விரும்புவீங்களா? இல்லை உங்களை படைச்சவர், உங்களை தேடி வந்தவரை, உங்களை தெரிந்து கொண்டவரை, உங்களை தனக்காய் தெரிந்து கொண்டு தன்னுடைய ஊழியத்திற்காக மகிமையாய் பயன்படுத்தி கொண்டிருக்கிறவரை நீங்க இன்னும் அதிகமாய் சந்தோஷப்படுத்த விரும்புறீங்களா? அப்படி நீங்க சந்தோஷப்படுத்த விரும்புவீங்களானா இந்த நாளில் இன்னும் அதிகமாய் இன்னும் அதிகமாய் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க. அவர் நல்லவருங்க, அவர் வல்லவர், எல்லாவற்றையும் செய்து முடிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். கவலைப்படாதீங்க, சரிங்களா? கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். இவ்வளவு நேரம் நம்ம அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தோம். கர்த்தர் நல்லவர் என்பதை நம்ம ருசித்து பார்க்க வேண்டும் சொல்லி இன்னும் அதிகமாக இந்த வருடத்துல என்னால் ஒப்பு கொடுத்திருக்கிற நீங்களும் நானும் தலைகளை தாழ்த்தி ஒரு ஜெபம் செய்து அவரிடத்துல ஒப்பு கொடுப்போமாக. கண்களை மூடுவோமாக. பரிசுத்த ஆவியானவரே, ஆண்டவரே, இம்மட்டுமா எங்களோடு நீ பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காய் நன்றி. கர்த்தர் நல்லவர் என்பதை நாங்கள் இன்னும் அதிகமாக ருசித்து பார்க்க எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. இந்த 2025ஆம் வருடம் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கத்தக்கதாய் கர்த்தாவே எங்களை ஆசீர்வதித்து நடத்தும். நாங்கள் இன்னுமாய் உம்மை கிட்டி சேர உம்மிடத்தில் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளத்தக்க கிருபையினால் எங்களை நிரப்பும். கர்த்தர் நல்லவர் என்பதை நாங்கள் இன்னும் அதிகமாக ருசித்து பார்க்க எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.